வணக்கம், Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். லடாக்கின் இரும்பு குளிரில் புதைந்து கிடந்த ஒரு ரகசிய புதிர் திடீரென்று உயிர் பெற்றிருக்கிறது. பனிக்கட்டிகளின் நடுவே உருவான நியோமா விமான தளம் இது சாதாரண ராணுவ முன்னேற்றமில்லை, இது எதிரிக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கை. புதிய புலனாய்வு தகவல்கள் சொல்வது இன்னமும் அதிர்ச்சி. சீனாவின் G two nineteen ராணுவ நரம்பை நேரடியாக குறிவைக்கும் இந்தியாவின் மின்னல் தளம் இப்போது செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது. இந்த திறப்புக்கு பிறகு எல்லையில் நடக்கும் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நிழலும் இந்திய ராணுவத்தின் கண்களுக்கு தப்பவே முடியாது. இந்த கட்டடத்தின் பின்னால் என்ன ரகசியம்? இந்த தளத்தை உலக ராணுவங்கள் ஏன் கவனிக்க தொடங்கின? இந்த காணொளியில் அந்த முழு புலனாய்வு கோப்பை நாம் திறக்கிறோம். அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். லடாக்கின் வெண்மையான பனி தொடர்ந்து முகத்தை தாக்கும் அந்த உயரத்தில் மனித உடல் சுவாசிக்க கூட போராடும் சூழலில் இந்திய ராணுவ வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் புதிய முன்னேற்றம் தொடங்கியுள்ளது. அந்த முன்னேற்றத்தின் பெயர் நியோமா விமான தளம். இது ஒரு சாதாரண போர் கட்டமைப்பு அல்ல, எல்லைகளுக்கு நிற்கும் சீன ராணுவத்திற்கு நேரடியாக இந்தியா காட்டும் ஒரு ராணுவ சிக்னல். இந்த விமான தளம் பதிமூவாயிரத்தி எழுநூறு அடி உயரத்தில் உள்ளது. அந்த உயரத்தில் ஒரு சாதாரண வாகனம் கூட நகர கடினமாக இருக்கும் சூழலில் இந்தியா ஒரு முழுமையான போர்க்கால விமான மையத்தை கட்டியிருப்பது உலகம் முழுவதுமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பனியின் நடுவே நிற்கும் இந்த விமான தளம் இந்தியாவின் வடக்கு எல்லையில் உருவாகும் புதிய தாக்குத்திறனின் அடையாளமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது கல்வான் மோதலுக்கு பின்னர் லடாக்கில் ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கும் ராணுவ அர்த்தம் இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் இந்தியா புரிந்து கொண்டது, பேச்சுவார்த்தை வேறு, எல்லைகளுக்கு அருகே ராணுவ திறன் வேறு. அந்த உணர்வின் பிறப்பாய் நியோமா மாறியது. இந்த விமான தளத்தின் வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போருக்கு பின்பு தொடங்கியது. அப்போது இது ஒரு பொதுவான மண்வழி, அவசரமான படைகளை இறக்குவதற்கான ஒரு சாதாரண இடம். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்திய விமானப்படை ஏ என் தேர்ட்டி டூ விமானம் இங்குதான் முதன்முறையாக தரையிறங்கியது. அன்றே இந்திய விமானப்படை அதிகாரிகள் இந்த நிலத்தை பார்த்து ஒரு நாள் இது ஒரு முன்னேற்ற புள்ளியாக மாறும் என்பதை உணர்ந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இடித்த விமான தளத்தின் புதிய கட்டுமானத்தை தொடங்கினார். பனியில் புதைந்து போகும் தளத்தை பி ஆர் ஓ பொறியியலாளர்கள் தினமும் பல மணி நேரங்கள் பணிபுரிந்து முன்னேறினர். மைனஸ் போர்ட்டி டிகிரி குளிர், சுவாசிக்க கடினமான உயரம், காற்றின் வேகம் உடலை நடுங்க வைக்கும் அளவில். இப்படியான ஒரு சூழலில் முழுமையான ஃபேப் ரன்வே அமைத்தது சாதாரண விஷயம் அல்ல. உண்மையில் இது ஒரு பொறியியல் அதிசயம். இந்த ரன்வே முழு நீளம் இரண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர். இந்த நீளத்தில் போர் விமானம், பெரிய சரக்கு விமானம், கண்காணிப்பு விமானம், ஆளற்ற விமானம் ஆகிய அனைத்தும் செயல்பட முடியும். இந்திய விமானப்படையின் S U thirty M K I MiG twenty nine U P G, Rafale இவை அனைத்தும் இந்த வகை ரன்வேகளில் செயல்படும் திறன் உடையவை. அதற்கு மேலாக சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் போன்ற பெரிய உபகரண போக்குவரத்து விமானமும் இங்கு தரையிறங்க முடியும். இதுவே இந்தியாவின் புதிய முன்னணி. இந்த விமான தளத்தின் முக்கியத்துவம் எது என்றால் இது லடாக்கின் ஃபிரிக்ஷன் பாயிண்ட்கள் அனைத்துக்கும் அருகில் உள்ளது. பங்கொங் ஏரி, ஸ்பான்சூல், டெம்சொக், டெப்சாங் என்ற மோதல் புள்ளிகள் அனைத்தும் நியோமாவிலிருந்து சில நிமிடங்கள் தொலைவில். இதன் பொருள் எதிர்பாராத மாற்றம் எதுவாக இருந்தாலும் இந்திய விமானப்படையின் பதிலடி நேரம் முன்பு இருந்ததை விட பல மடங்கு வேகமானது. சீன ராணுவத்திற்கு மிகவும் முக்கியமான G two nineteen நெடுஞ்சாலை, அதாவது அக்சாய் சின் வழியாக திபெத் சின்சியாங் பகுதிகளை இணைக்கும் சீனாவின் நரம்பு நியோமாவிலிருந்து வெறும் நூறு கிலோமீட்டர் தூரத்தில். இதன் பொருள் இந்தியாவின் தாக்கு பரப்பும் அதிகரித்துள்ளது. சீனாவுக்கு இது ஒரு நேரடி ராணுவ அழுத்தம். அதை பார்ப்பதற்கு முன் நமது ராணுவ ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா அப்படி நீங்கள் நினைத்தால் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறுவிட மாட்டீர்கள். சீனாவும் அடுத்தடுத்த முன்னேற்றத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலத்தில் சேட்டலைட் படங்கள் பல புதிய P L A கட்டமைப்புகளை வெளிப்படுத்தியுள்ளன. பங்கொங் ஏரிக்கு அருகே உருவாக்கப்பட்ட புதிய விமான எதிர்ப்பு கட்டமைப்புகள், ஸ்பங்கூர் அருகே கட்டப்பட்ட தொன்னூற்றி ஒரு வீடுகளை கொண்டு ஷியாகாங் இரட்டை பயன்பாட்டு கிராமம், பி எல் ஏவின் புதிய கண்காணிப்பு கோபுரங்கள், பொருள் சேமிப்பு மையங்கள், பெரிய அளவிலான கட்டுமான தளங்கள் இவை எல்லாம் இந்தியாவுக்கு ஒரு செய்தியை புரிய வைத்தது. சீனாவின் முன்னேற்றம் நின்றுவிடவில்லை. இந்தியாவும் அதற்கு சமமான மேலும் அதைவிட வேகமான முன்னேற்றத்தை நடத்தியது. அதிலும் மிகப்பெரிய முன்னேற்றம் நியோமா விமான தளம். இந்த ரன்வே ஆபரேஷனல் ஆனதால் இந்தியாவுக்கு ஏர் ரியாக்ஷன் டைம் மிக அதிகமாக குறைந்து விட்டது. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபது கல்வான் மோதலின் போது இந்தியா லே மற்றும் ஸ்ரீநகர் போன்ற விமான தளங்களில் இருந்து விமானங்கள் வரும் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. அப்போது போர் விமானங்கள் பிரிக்ஷன் பாயிண்ட்களுக்கு செல்வதற்கு பதினைந்து தொடக்கம் இருபது நிமிடங்கள் பிடித்தது. ஆனால் இப்போது ஐந்து தொடக்கம் ஆறு நிமிடங்களில் இந்தியா கடுமையான இந்திய விமானப்படை கண்காணிப்பை தொடங்கிவிட முடியும். இதற்கான அரசியல் அடிப்படை என்ன? இந்தியா மற்றும் சீனா கடந்த வருடங்களிலே பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருந்தாலும் நிலவரம் என்னவென்றால் எல்லையில் அச்சுறுத்தல் நிரந்தரமாக உண்டு. சீனா ஒவ்வொரு வருடமும் தனது பாதுகாப்பு பட்ஜெட்டை உயர்த்தி கொண்டே போகின்றது. குறிப்பாக சீனாவின் மேற்கு ராணுவ கட்டளை தளம் லடாக்கிலும் அருணாச்சலிலும் செயற்படுவதற்கான முன்னேற்பாடுகளை தொடர்ச்சியாக செய்கின்றது. இந்த சூழலில் இந்தியா முன்பு அருகே இருந்த அதே சூழ்நிலையில் இருந்தால் அது ஆபத்து. இதற்கு பதிலாக இந்தியா அபாயம் வரும் வரை காத்திருக்காத நாடாக மாறியிருக்கின்றது. எதிரியின் முன்னேற்றத்தை பார்த்த பின்னர் எந்த அச்சுறுத்தல் நேர்ந்தாலும் உடனே பதிலளிக்கும் கட்டமைப்பை உருவாக்குவதுதான் புதிய விதி. இதற்கு உதாரணம் தான் நியோமா. இந்த விமான தளம் மேலோட்டமாக மட்டும் பார்க்கும் போது ஜஸ்ட் ஒரு ஃபேவ் ரன்வே போல தோன்றலாம். ஆனால் இதன் உட்புற அமைப்பு மிக சிக்கலானது. விமானங்களை குளிரில் பாதுகாக்க வெப்பப்படுத்தப்பட்ட ஹேங்கர், விமான எரிபொருள் லைனை உறையாமல் காத்திடும் சூடாக்கும் அமைப்பு, மின்னணு ஆயுதங்களுக்கான பாதுகாப்பு, வானிலை சென்சார் அமைப்பு, பனியை நீக்கும் நிலையிலான குழுக்கள், அடிநில களஞ்சியங்கள் ஆகியவை அனைத்தும் மிக நுட்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன.
நியோமாவின் முக்கியத்துவம் இதுவே லடாக்கில் உருவாகும் பெரிய இந்திய விமானப்படை வலையமைப்பின் மையமாக இருப்பதுதான். Leh–Thoise–DBO விமான தளங்கள் அனைத்தும் இப்போது நியோமாவுடன் சேர்ந்து ஒரு வடக்கு இந்திய விமானப்படை வளையத்தை உருவாக்குகின்றன. ஒரு விமானத்தளம் என்பது வெறும் ரன்வேயோ ஹேங்கரோ அல்ல, அது ஒரு முழு ராணுவ அமைப்பின் நேரடி இருதய துடிப்பு. விமானங்கள் பறப்பது, தரையிறங்குவது மட்டுமல்ல, அதன் மூலம் ஒரு நாடு தனது முன்வரிசை பாதுகாப்பதையும் தாக்குவதற்கு தயாரான திறனையும் காட்டுகின்றது. நியோமா மாவட்டம் உள்ள லடாக்கின் எல்லை பகுதியில் இந்திய ராணுவம் இரண்டாயிரத்தி இருபது கல்வான் மோதலுக்கு பின்னர் மட்டும்தான் ராணுவ தளங்களின் வலையமைப்பை தீவிரமாக வளர்த்தது என்று பலர் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் வளர்ச்சி அதைவிட மிக ஆழமானது. இந்தியாவின் எல்லை பகுதிகளில் இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை நேரிட்ட பல சிறிய அழுத்தங்கள் ஒரு பொதுவான விஷயத்தை காட்டின. சீனா மெதுவாக ஆனால் தொடர்ச்சியாக தனது ராணுவ நிழலை இந்திய எல்லைக்கு அருகே கொண்டு வர ஆரம்பித்தது. அத்தோடு திபெத், சின்சியாங் பகுதிகளில் கட்டப்பட்ட முக்கிய சாலைகள், ராணுவ முகாம்கள், நடமாட்டத்துக்கு பயன்படுத்தப்படும் பனிச்சறுக்கு வாகனங்கள் இவை எல்லாம் இரண்டாயிரத்தி பத்திற்கு முன்னர் மிக குறைவாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் அதை ஒவ்வொரு ஆண்டும் இரட்டிப்பாக காண ஆரம்பித்தனர். இந்த மாற்றம் இந்திய ராணுவத்தையும் அரசியல் அமைப்புகளையும் ஒரு உண்மையை உணர வைத்தது. நாம் பாதுகாப்பை பின்புறத்திலிருந்து மட்டும் நடத்த முடியாது. எல்லை நேரடியாக நெருக்கடி மையமாக மாறிவிட்டது. எனவே எல்லைக்கு அருகே எமது ராணுவ திறன் வேண்டும். அந்த முடிவின் விளைவாக பத்து ஆண்டுகளாக அமைதியாக நடந்த கட்டமைப்பு ஒரே நாளில் வெளிப்படவில்லை. நியோமா போன்ற தளங்கள் பல வருடங்களாக ஆய்வு செய்யப்பட்டு வந்தன. இப்படியான உயரத்தில் விமானங்கள் பறப்பது என்பது விமானத்தின் என்ஜினுக்கும் விமானியை பயிற்றுவிக்கும் முறைக்கும் மிகப்பெரிய ஒரு சவால். வெப்பநிலை மைனஸ் தேர்ட்டி முதல் மைனஸ் போர்ட்டி வரை செல்லும் போது விமானத்தின் எடை கூட மாறிவிடும். விமானத்தின் எரிபொருளை சூடுபடுத்தாமல் விமானத்தில் நிரப்ப முடியாது. என்ஜின் ஸ்டார்ட் செய்யும் நேரம் கூட நீளும். ஆனால் இந்த சிக்கல்களையே இந்திய விமானப்படை ஒரு அனுபவமாக மாற்றியுள்ளது. சியாசிங், கர்துங்லா, டோசி ஆகிய இடங்களில் பல ஆண்டுகளாக நடந்து வந்த செயற்பாடுகள் நியோமா போன்ற புதிய தளங்களுக்கு ஆதரவான பின்னணி அறிவை தந்துள்ளது. இந்திய விமானப்படை அதிகாரிகள் உள்ளுக்குள் அறிந்த ஒன்று என்னவென்றால், சீன ராணுவத்தின் இயக்க முயன்ற வேகமான குவிப்பு மற்றும் வேகமான பரவல் என்ற இரண்டு தந்திரங்களை பயன்படுத்துகின்றது. அதாவது பெரிய அளவிலான படைகளை சில மணி நேரங்களில் எல்லைக்கு கொண்டு வந்து பின்னர் பல கிலோமீட்டர் வரையிலும் விரைவாக பரப்பிவிடும். இதை எதிர்கொள்வதற்கு இந்தியாவுக்கு தேவையானது திடீர் எழுச்சியை உடனடியாக கண்காணிப்பதும் சில நிமிடங்களில் இந்திய விமானப்படை அழுத்தத்தை ஏற்படுத்துவதும். இந்திய விமானங்கள் லேயிலிருந்து பறந்தால் நேரம் பிடிக்கும், ஸ்ரீநகரிலிருந்து பறந்தால் இன்னமும் தாமதம். ஆனால் நியோமாவிலிருந்து பறக்கும் போது இந்தியாவின் தாக்குப்புள்ளி சீன ராணுவ முகாம்களின் மேலே சில நிமிடங்களுக்குள் வந்துவிடும். இதுவே சீனாவுக்கு மிகப்பெரிய அழுத்தம். நியோமாவில் போர் விமானங்கள் நிரந்தரமாக நிறுத்தப்பட மாட்டாது என்பது உண்மை. காரணம், மிக முன்புறத்தில் இருப்பதால் பாதுகாப்பு சிக்கல்கள் இருக்கும். ஆனால் இது ஒரு வேறு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது. சில நிமிடங்களில் செயல்படும் தாக்குதிறன். படைகள், ஆயுதங்கள், குண்டுவீச்சு பொருட்கள் இங்கிருந்து விரைவாக புறப்பட முடியும். இந்த செயற்பாட்டை அதிகரிக்கும் நோக்கில் இந்தியா நியோமாவை வான்தள மின்னல் புள்ளி என்று பார்க்கின்றது. அதாவது நிலைமை மோசமாகும் போது சீனாவுக்கு உடனடியாக இந்திய விமானப்படை அழுத்தத்தை உருவாக்கும் திறன். நியோமாவில் ரன்வேயின் இரண்டு பக்கங்களிலும் பனி தடுக்கும் அமைப்புகள் இருக்கின்றன. பெரிய அளவில் பனி பெய்தாலும் ரன்வே செயலிழக்காமல் இருக்க ஏராளமான வழிகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஹேங்கர்களில் உள் வெப்பத்தை தக்க வைக்க கடின தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஃபைட்டர்களில் பயன்படுத்தப்படும் அரிதான உதிரி பாகங்கள், மின்னணு சாதனங்கள், ஏவுகணை வழிகாட்டும் உபகரணங்கள் ஆகியவை அனைத்தும் மிக பிரத்யேகமாக பாதுகாக்கப்பட்ட அறைகளில் வைக்கப்பட்டுள்ளன. இங்கே இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நியோமா வெறும் இந்திய விமானப்படை தளம் அல்ல, இது இந்தியாவின் கண்காணிப்பு வலையமைப்பின் மையமாகவும் உள்ளது. ஹருண் வகை ஆளற்ற விமானங்கள், உயரத்தில் பறக்கும் கண்காணிப்பு இயந்திரங்கள், எல்லை பகுதியின் வெப்ப சின்னங்களை எடுக்கும் சென்சார்கள் இவை அனைத்தும் இங்கிருந்து செயற்படுகின்றன. மூன்று மணி நேரத்துக்கு ஒரு முறை எல்லையை சுற்றி வரும் கண்காணிப்பு வட்டங்கள் இவை அனைத்தும் நியோமாவிலிருந்து தான் இயக்கம் பெறுகின்றன. இது இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியமான முன்னேற்றம். மொத்தத்தில் இந்த விமான தளம் இந்திய விமானப்படைக்கு அதிமுக்கிய ராணுவ சொத்தாக மாறியுள்ளது.